என்னோட பேர் வனிதா ஸ்ரீ பார்த்தசாரதி. நாங்கள் எங்கள் ஆரணியில் வந்து ட்விஸ்டிங் ஃபேக்ட்ரி ஒரு 40 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் மாமனார் காலத்துலேருந்து 40 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நான் கல்யாணம் ஆகிட்டு வந்ததுலேருந்து 20 இயர்ஸாக நான் இதில் ஜாயின் ஆகி பட்டு முறுக்கு ஆலை வந்து நானும் எங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்ககிட்ட 10 பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது வந்து பவர் தான், இபி சப்ளை தான். அந்த இபி சப்ளை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 500 யூனிட்ஸ் முன்ன கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 750 யூனிட்ஸ் வந்து சப்ளை பண்ணுறாங்க. அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆரணியில் வந்து பட்டு பூங்கா வர்றதுக்காக ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தோம். இப்போ வர்றதா அறிவிச்சிருக்காங்க. அது வந்ததுன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களோட பிஸ்னஸை வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, டெவலப் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் பிஸ்னஸோட பெரிய ட்ராபேக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி தான். திமுக தேர்தல் அறிக்கையில் வந்து பாவு ஜரிகை இது ரெண்டோட ஜிஎஸ்டியை வந்து ரத்து பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரத்து பண்ணாங்கன்னா எங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து எங்களை மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். டிஎம்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே சொல்கிறத தான் செய்வாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பூங்கா அமைப்பு வந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால வந்து இந்த ஜிஎஸ்டியும் வந்து ரத்து பண்ணுவாங்கன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். அதனால எப்போவுமே எங்களோட ஒத்துழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே இருக்குதான்.
நலத்திட்டங்கள் பல தந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரிப்போம். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு.எம்.எஸ்.தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிப்போம்.